ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் மாலையபட்சம். மாலையபட்சம் வந்து இப்போ பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு ரெண்டாம் தேதி பதினஞ்சு நாட்கள் மாலையபட்ச காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த மாலையபட்ச காலத்துல வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்க தவிர்த்துடுங்க, இதெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுமா. பக்ஷம் அப்படின்னா நாம் வந்து பதினைந்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாலய பக்ஷம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் ஆகாயத்திடமிருந்து அவர்களுக்கும் கர்மவினை அப்படின்றது அந்த ஆன்மாவுக்கு உண்டு. ஒரு ஆன்மா வந்து இந்த பூமியில உடம்பால எந்த நல்ல விஷயம் செய்யுதோ அந்த அளவுக்கு அது வந்து சொர்க்கத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. எந்த அளவிற்கு தீமைகள் இருக்கிறதோ அல்லது விருப்பம் இல்லாமல் இந்த உடம்பை விட்டு எந்த ஆன்மா விலகுகிறதோ அதற்கு வந்து மோட்சமோ முக்தியோ இறைவனுடைய சரணாகதி தத்துவமோ கிடைக்காது. அது வந்து பூமிக்கும் ஆகாயத்துக்கும் நடுவில் காற்றில் திண்டாடி கொண்டும் இருக்கிறது அப்படின்றது நம்பப்படுகிறது. அந்த காற்றில் திண்டாடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேருக்கு தீய சக்தி பிடிச்சிருச்சு, கெட்டாவி வந்துருது, இப்படிலாம் சொல்கிறோம், பேய் பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
ஆமா ஆமா. ம், பேய் பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
இதெல்லாம் சொல்கிறதுக்கான ரீசன் யாருன்னா, அவர்களுக்கு மேலையும் போக பிடிக்காம திரும்ப பிறக்கணுன்ற ஆசை இருந்து அதற்கும் வழி கிடைக்காம நடுவில் காத்துலேயே திண்டாடிக்கிட்டு இருக்கிறத தான் நாம் வந்து கர்மவினை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த மாதிரி அமைப்புகள் இருப்பவர்களுக்கு வருடத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் மோட்சம் கொடுக்கும் நிகழ்வாக நாம உயிரோடே அவர்கள் இருப்பது போன்று நினைத்து நன்றி செலுத்தும் நாளாக வருவதுதான் மகாலய பக்ஷம்.
மாலையபட்சம்.
இந்த மகாலய பக்ஷம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தோடு தொடர்பாகி வரத கண்கூடா நீங்க பார்க்கலாம். அது ஏன் புரட்டாசி மாதத்தோடு தொடர்பாகி வருகிறது அப்படின்னா, புரட்டாசி மாதத்திற்குரிய ராசி வந்து கன்னி ராசி. இதுல வந்து புதன் வந்து உச்சம், அதாவது பெருமாள். அப்போ என்னன்னா, இந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் வந்து எங்க இருக்கிறாங்கன்னா நீர்ல தான் இருக்கிறாங்க, மீன் வடிவாகத்தான் இருக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், நம்ம உடம்புல ஆன்மாவினுடைய மறுவடிவம் எலும்பு. நம்மளை எரிக்கும் பொழுது அஸ்தியா கிடைக்கிறது அது மட்டும்தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
அதை கொண்டு போய் எங்க சேர்க்கிறோம்? கடல்ல சேர்க்கிறோம்.
கடல்ல தான். ம்
கடலுக்குள்ள யார் இருக்கிறது? விஷ்ணு பள்ளி கொண்டு இருக்கிறார்.
ம்
அப்ப நம்ம முன்னோர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? மீன் வடிவாக காட்சி கொடுத்து கொண்டு அங்க இருக்கிறவங்களை விஷ்ணு பரமாத்மா வருஷத்துக்கு ஒரு பதினைந்து நாள் என்ன பண்றாருன்னா அவர்களுக்கு விடுதலை அளித்து, நீ போயிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உமக்கு பிடிக்குமோ அவரையெல்லாம் பார்த்து ஆசி அளித்து விட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். அந்த அனுப்பி வச்சு நம்ம வீட்டுக்கெல்லாம் வர டைம் தான், முன்னோர்கள் வர டைம் தான் இந்த மகாலய பட்சம். இப்போ என்ன இருந்தாலும் அவர்கள் மனித கூடிலிருந்து ஆவிதானே. அப்போ தெய்வத்திற்கு இங்க நம்ம என்ன பண்ணியாகணும்? கட்டுப்பட்டே ஆகணும். அப்போ தீய சக்திகள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, கெட்ட துர்ஆன்மாக்கள் வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துறது தான் என்ன அப்படின்னா வீட்டு வாசல்ல கோலம் போடுறது. அப்போ கோலம் அப்படின்றது ஒரு எந்திரமாக ஆன்மாக்களை தடுத்து நிறுத்தும். அப்போ இந்த மகாலட்சுமி பக்ஷ காலகட்டத்தில் என்ன பண்ணக்கூடாது?
கோலம் போட
கோலம் போடக்கூடாது. அதே போல ரெண்டாவது விஷயம், இந்த எள்ளும் நீரும் நம்ம தினசரி காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணி முன்னோர்களை நினைத்து ஆண்கள் வந்து நீர் விடுவாங்க. அந்த நீரை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா காய்ந்த இடத்துல தான் கொண்டு போய் என்ன பண்ணணும்னா விடணும். இப்போ செடிகள் கிட்ட நீங்கள் ஊத்துறீங்க, அதுக்கு டெய்லி டெய்லி தண்ணி விடுறீங்கன்னா அந்த எள்ளு வந்து முளைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
அது வந்து வளர ஆரம்பிச்சிரும். ஆமா.
அப்படிப்பட்ட இடம் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய கால்படாத ஒரு வெற்றிடத்தில் நீங்கள் ஊத்திட்டாலே போதுமானது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த மகாலய பட்சம் கடைபிடிக்கும் பொழுது கட்டாயமாக காலையில் ஏழு ஏழரைக்குள்ளே என்ன பண்ணுறோம்னா குளித்திடுவணும். ஏழு ஏழரைக்குள்ளே குளிச்சுட்டு ஒன்பது மணிக்குள்ள முன்னோர்களின் மறுவடிவமான சூரியனை வணங்கி என்ன பண்ணிடணும்? எள்ளும் நீரும் இறைத்து விட வேண்டும். ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் எள்ளும் நீரும் இறைத்து நீங்கள் பண்ணுறதுல எந்தவித நற்பலன்களும் கிடையாது. அதனால் இதை பண்ணணும். அதே போல் மதிய உணவு படைக்கிறது அப்படின்றத பதினொன்றையிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே கரெக்டாக பண்ணிடணும். இதை தவிர்த்து பண்ணினாலும் அதில் பயன் இல்லை.
இல்லை.
அதனால் இதையும் சரியாக பண்ணிடணும். அதே போல் வீட்டு வாசலில் காவி கோலம் அப்படின்னு காவி பொடி கோலம் இருக்கு இல்லையா, அது போடலாமே தவிர பச்சை அரிசி மாவோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமமோ வாசற்படியில் என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்த பதினைந்து நாட்களும் பயன்படுத்த கூடாது.
ஆமா, ஆமா. பயன்படுத்தக்கூடாது. அது வந்து இந்த பதினஞ்சு நாட்களுக்கும்.
மூதாதையர்களுக்கு மட்டுமே பிரதானமாக ஒதுக்க வேண்டிய நாள். தெய்வ வழிபாடுன்றது நீங்கள் விளக்கேற்றலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் பிரதானமான விரதங்களோ பிரதானமாக தெய்வத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக இருந்து செய்ய வேண்டிய முறைகளை இந்த பதினைந்து நாளில் தவிர்த்து விடுவது தான் நல்லது. இதுதான் அதனுடைய யதார்த்தம். குறிப்பாக வந்து இந்த மகாலய பட்சத்தில் இப்போ நமக்கு பதினைந்து நாட்கள் பதினைந்து திதி இருக்கு இல்லையா, இதில் கட்டாயமாக தவிர்க்கவே கூடாது. முன்னோர்களை நீங்கள் வணங்கியே ஆகணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அஷ்டமி அப்படின்ற திதியையும் நவமி திதியையும் அமாவாசை திதியையும் மிஸ் பண்ணவே கூடாது, தவிர்க்கவே கூடாது. இந்த டைம்ல எல்லாம் நம்ம பித்ருக்களுக்கு சரியாக நன்றி சொல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் இதை நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, தவிர்த்து விடவே கூடாது.
தவிர்த்திடக்கூடாது.
இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இந்த மகாலய பட்சம் வந்து ஒரு முழுமையாக இருக்கும். ரெண்டாவது, திருமணமான கழுத்தில் மாங்கல்யம் போட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பெண்ணும் எள்ளும் நீரும் இறைக்க கூடாது.
கூடாது.
புரியுதுங்களா? அதே போல தனக்கு தாய் தந்தையர் இருந்து மற்றவர்களுக்காக யாருக்கும் எள்ளும் நீரும் இறைக்க கூடாது. நம்ம அப்பா அம்மா ரெடியாக இருந்து நம்ம யாருக்குமே என்ன பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது.
எள்ளு தண்ணி
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் குழந்தைகளாக இருக்கிற வீட்டில் மருமகனை வச்சு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. மருமகனுக்கு ஒருவேளை அப்பா அம்மா இருந்துச்சுன்னா பண்ணக்கூடாது. யாராவது ஒருத்தர் இல்லைன்னா பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆனால் தாய் தந்தையர் தெளிவாக இருந்து பண்ணக்கூடாது. மனைவி வீட்டில் ஆம்பளை பிள்ளையே இல்லைன்னாலும் சுமங்கலியாக இருக்கும் பொழுது அதை செய்யக்கூடாது. வெள்ளை இல்லை வெள்ளை எல்லை அரைச்சிக்கலாமா அப்படிலாம் எதுவும் இல்லை.
ம். ஆனா நிறைய சந்தேகம் இருக்கு அதுல.
புரியுதுங்களா?
ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன் பெண்கள் பண்ணக்கூடாது, அது கருப்புக்கு பதிலா வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. காரணம் என்ன? இல்லை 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 அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னாமா, ஒரு பெண் வந்து தன்னுடைய திருமாங்கல்யம் கயிற்றில் இருக்கின்ற வரையிலும் அவள் எல்லை வந்து தொடவே கூடாது. எள்ளு வந்து பித்திருக்களுடைய, அதாவது தன்னுடைய சுமங்கலித்தன்மை வந்து என்றைக்குமே முதிராமல் இருக்கணும். இறக்கும்போது கூட தான் சுமங்கலியாக இறக்கணும்னு எல்லாமே தமிழகத்தோடைய மரபே அப்படி தான் விரும்புவாங்க. அதனால அதற்கு எந்த விதத்திலும் கணவன்னு வரும்பொழுது மட்டும்தான் அவள் கையில் வந்து எள் வந்து எடுக்கணும். அதனால இருக்கும்போது அதை தொடக்கூடாது. அதனால அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். மகாலய பட்சத்துல இந்த பதினஞ்சு நாட்களும் மக்கள் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்க சொன்னது ஒரு சிறப்பான தகவல். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நிறைய ஆன்மீக விஷயங்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் குருஜியை சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.